வாங்க, நம்ம Raji Siva vlogல வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பழனி கிட்ட இருக்கிற கணக்கன்பட்டி சித்தர் மூட்டை சாமியை பற்றி தான். அந்த கோயிலுக்கு வந்து நம்ம கண்ணம்மா விலாஸ் சேனல் வச்சுருக்காங்கல்ல சுதாக்கா, அவங்க தான் அவங்க ஹஸ்பண்ட் போயிட்டு வந்தாங்களாம். அங்கே வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டு அவங்களுக்கு ஒரு வீடியோ, எனக்கு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. ஃபோட்டோவும் அனுப்பிச்சி விட்ருக்காங்க. வச்சு சாமி கும்பிட்டு நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. இவரை பற்றி எனக்கு ரொம்பலாம் தெரியாது, அவங்க சொல்லி தான் தெரியும். நிறைய அதிசயங்கள்லாம் நடத்தியிருக்காராம். அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த கோயிலில் வந்து ஒரு நாள் போய் தங்கியிருந்து சாமி கும்பிட்டு வந்தால் நல்லாயிருக்குமா. பௌர்ணமி அமாவாசை அன்னைக்குன்னு அங்கே தங்கி கோயிலேருந்து தங்கியிருந்தோம்னா நம்ம ஏதாவது நம்மளோட இதெல்லாம் போகும் அப்படின்ட்டு, கர்மாலாம் போகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் வந்து நாங்கள் இந்த தை மாதம் பௌர்ணமி இது தை மாதம் தைப்பூசம் அன்னைக்குன்ட்டு எங்களுக்கு கல்யாண நாள் அன்னைக்குன்னு அங்கே போய் தங்கி இருந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அவரை போய் கும்பிட்டுட்டு வரணும்னு நினச்சிருக்கோம். கண்டிப்பாக எங்களுக்கும் ஏதாவது ஒரு விதத்தில் அவர் எங்களுக்கு நல்லது செய்வார்னு நினைக்கிறேன். எனக்கு உள்ள கஷ்டங்கள்லாம் தீர்ந்து நான் நல்லா இருக்கிறதுக்கு அவர் வழிகாட்டணும். என்னோடய பிஸ்னஸ்ஸு மேலும் மேலும் வளரணும், என் பிள்ளை நல்லா படிக்கணும் அப்படின்ட்டு வேண்டிட்டு வரணும்னு நினச்சிருக்கேன். என் வீட்டுக்காரருக்கும் கை கால் சுகத்தெல்லாம் நல்லா கொடுக்கணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமாட்டிக்கு அதுக்கு பக்கத்தில் நிறைய கோயிலெல்லாம் சொல்லியிருக்காங்க. அங்கேயும் அந்த சரௌண்டிங்லேயே எல்லா கோயிலுக்கும் போய் பார்த்துட்டு வரணும். ஓகேங்க, நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். எனக்கு இந்த இவரை பற்றி பேசினதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் அடுத்த கண்டிப்பாக அடுத்த வீடியோ வந்து நானாக டேரெக்டாக எடுத்து போட போகிறேன். ஓகே, பாய். அப்புறம் நான் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். அதாவது இன்னொன்று வந்து நம்ம அங்கே தேனியில் இருக்கிற கோடிலிங்கம் கோயிலுன்னு ஒன்று இருக்குது. அங்கேயும் போய் பார்த்துட்டு அங்கேயும் போகணும்னு நினச்சி வச்சுருக்கோம். கார்லலாம் போனால் தான் அங்கெல்லாம் போக முடியும் போல் இருக்குது, அந்த ரவுண்டிங் அந்த சரௌண்டிங் ஃபுல்லாக. அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்லியிருக்காங்க, சாமுண்டீஸ்வரர் கோயில், அந்த கோயிலுக்கும் போகணும். Okay, bye.